அன்பு நேயர்களே வணக்கம். இப்போ கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, நாக சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்த நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி இது எப்படி வேணாலும் கொண்டாடலாம். ஆனால் ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாக சதுர்த்தியை விட இந்த நாக பஞ்சமி, கருட பஞ்சமி இந்த தினம் வந்து ரொம்ப அற்புதமான தினம். அது இந்த வெள்ளிக்கிழமை வருது. அது வெள்ளிக்கிழமை ஹஸ்த நட்சத்திரம், சந்திரனுக்குரிய நட்சத்திரம். இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் பஞ்சமி முழுமையாக அன்னைக்கு இருக்குது. அதனால் இது ரெண்டையும் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை கொண்டாடலாம். அது மட்டும் இல்லை, ஆடி வெள்ளி வேறு. அப்போ எவ்வளோ சிறப்பு பாருங்கள். ஆடி வெள்ளியாக இருக்குது. அப்புறம் அன்னைக்கு பஞ்சமி, பஞ்சமி மாதிரி ஒரு திதி. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா அந்த வாராகி அம்மனுக்கு இந்த பஞ்சமி என்பது ரொம்ப உயர்ந்த நாள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படி பல விசேஷங்கள் நிறைந்த நாள் அன்றைக்கி. அம்மன் கோயில் ஆடி மாதம்னா அம்மன் கோயிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது ஆடி வெள்ளி. இந்த ஆடி வெள்ளியோட சேர்ந்து நான் அங்கேயே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அம்மன் கோயில்னாலே அது நாகத்தோடு தொடர்புடையதாக தான் இருக்கும். அதனால் அங்கே போய் ஜனங்கள்லாம் வந்து காலையிலையும் சாயங்காலமும் போய் பால் ஊற்றுறது, மஞ்சள் குங்குமம் எல்லாம் சரடெல்லாம் கட்டுறது, பூஜை பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, போய் கோயிலை சுற்றி வர்றது. இந்த நாக அந்த புற்றுக்கள் நிறைந்த அந்த பகுதி இருக்கும் இல்லையா, அங்கே தனியாக ஒரு மரம் இருக்கும், அந்த நாக பிரதிஷ்டைகளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சுற்றி வர்றது, நோன்பு கயிறு கட்டிக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய விசேஷங்கள் நடக்கும். அது அவங்க அவங்க சம்பிரதாயத்தில் எப்படி எப்படியெல்லாம் செய்யணுமோ செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே கருட பஞ்சமியும் இருக்குது, நாக பஞ்சமியும் இருக்குது. கருடனுக்கு நேர் எதிர்ப்பகை நாகம், நாகத்துக்கு பகைவன் கருடன். இது ரெண்டும் எப்படி ஒரே நாளில் வருது அப்படின்னுட்டு பார்க்கணும். ஒரு விஷயம் பாருங்க, இறைவன் இரண்டையும் தனக்கு உரியதாக ஆக்கி கொண்டான். இப்போ விஷ்ணுவை நினச்சிக்கிட்டோம்னா அவர் படுத்திருக்கிற படுக்கை நாகப்படுக்கை, ஆதிசேஷன் மேலே படுத்துக்கிட்டு இருக்கிறார். ஏறுற பறவை வந்து வாகனம் வந்து கருடன். இப்போ கருடன் மீது ஆரோகணித்து வருகின்றார், கருடன் மீது அமர்கிறார். அப்புறம் நாகணையாய் அப்படின்னு சொல்றதால நாகத்தின் மேலே படுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி ரெண்டும் அவருக்கு கட்டுப்பட்டதாக இருக்கு. அப்போ உயர்ந்த பொருள், தாழ்ந்த பொருள், இன்னும் ரெண்டும் அதில் ஒன்று இருக்கு. வானத்திலே பறக்கக்கூடியது கருடன், அதுக்கு மேலே பறக்கக்கூடிய ஒரு பறவையே கிடையாது. அதனால தான் அதுக்கு வந்து புள்ளரையன்னு பேர். அரையன்னா தலைவன், பறவைகளுக்கெல்லாம் தலைவன் பேர். மங்களகரமானது அந்த கருடத்வனி அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இந்த கருடத்வனி கேட்டாலே அத்தனை மங்களங்களும் கேட்டுமா. மங்களம் கருடத்வஜ அப்படின்னுட்டு மந்திரங்கள் இருக்கு. இப்போ இதை எப்படி கொண்டாடுறது? இதில் இன்னும் ஒரு விசேஷம் இருக்கு. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தையும் தெய்வமாக மதிக்கிறோம், ஆற்றையும் தெய்வமாக மதிக்கிறோம். ஆடி 18 அன்னைக்கு ஆறுக்கு ஒரு பெரிய மரியாதை. கால்நடைகளை தெய்வமாக மதிக்கிறோம். தை வந்தா தை மாட்டுப் பொங்கல். பறவைகளை, அது பறவையினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தானே தலைவன், அதை ஒரு மிகப்பெரிய தெய்வமாக மதித்து வணங்குகின்றோம். அது கருட புள்ளேரி, கருடன். இது கருட பஞ்சமி.
விஷமுள்ள நாகம், நம்ம விஷம் இருக்குன்னு சொல்றோம். எந்த ஒரு நன்மையிலையும் ஒரு தீமை இருக்கும், எந்த தீமையிலையும் ஒரு நன்மை இருக்கும். நாகம்ங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுதான் விவசாயிகளுடைய தோழன். இந்த பாம்புகள் மட்டும் படைக்கப்படவில்லை என்றால் விவசாயம் இருக்காது, அரிசி இருக்காது, நெல்மணிகள் இருக்காது. அப்போ விவசாயிகளுடைய தோழனாக அது விளங்குகின்றது. எல்லாம் கலந்ததுதான். நம்ம மனுஷன் என்ன நினைக்கிறான், நான் மட்டும் இருக்கணும், வேற எதுவும் நினைக்க இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். பாம்பு மனுஷனை தேடி வந்து எங்கேயும் கொத்துறது கிடையாது. இவன் போய் நோண்டும் போது தான் அது ஏதோ சீண்டுது. ஆனால் நம்முடைய இந்தியாவிலேயே மட்டும் ஒரு வெளிநாட்டுக்காரன் எழுதுறான், ஐயோ இவ்வளவு ஒரு விஷமுள்ள பாம்பை கூட இவர்கள் தெய்வமாக நினைக்கிறார்களே அப்படின்னு நினைச்சா, அவர்கள் பக்திமயமானவர்கள், எல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்று நினைப்பவர்கள். அதுதான் மேல் நாடுகளுக்கு இந்தியா கற்றுத்தந்த ஒரு பாடம். நம்ம வெறும் பூஜைன்னுட்டு மட்டும் நினைக்காதீங்க, மனசார ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம நேசிக்கிறோம் என்பதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நாகபஞ்சமி, கருட பஞ்சமி. சரி, இதுதான் தத்துவம். இந்த தத்துவத்தை அடிப்படையாக புரிந்து கொண்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? எல்லாவற்றையும் நேசிக்கும் பொழுது அதனுடைய பிரதிபலிப்பாக நம்முடைய வாழ்க்கை செழுமையாகும். அவ்வளவுதான் விசேஷம். நாகபஞ்சமி பூஜை பண்ணா நாகம் அப்படியே நேரா ஓடி வந்து ஒரு மாணிக்கத்தை கொண்டு போய் வீட்டில் போட்டுட்டு போவோம் அப்படின்னுட்டு கிடையாது. அதை அன்பாக, அது ஒரு பிரதிநிதி, அதை நேசிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை நிலை ரொம்ப அற்புதமாக உயரும். எல்லாவற்றையும் அன்பாக நேசிக்கின்ற பொழுது அன்பு பெருகும். அன்பு பெருகுகின்ற இடத்தில் பக்தியும் தெய்வத்தன்மையும் தானாக வந்து குடிகொள்ளும். இது இருக்கின்ற இடத்திலே மனத்தெளிவு பிறக்கும். மனத்தெளிவு பிறக்கின்ற இடத்திலே காரியங்கள் வீரியம் பெறும். காரியங்கள் வீரியம் பெறுகின்ற பொழுது அது வெற்றிகரமாக மாறும். அதிலே இருக்கக்கூடிய நுட்பமான உளவியல் அதுதான். வெறும் பூஜை முறை மட்டும் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. இருந்தாலும் அதுல ஒரு இன்வால்மெண்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை முறைகளை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது வழக்கமாக செய்கிற நல்ல தூய்மையா எந்த பூஜையாக இருந்தாலும் காலையில் எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே ஸ்நானம் பண்ணி புது உடை கட்டி கொண்டு என்ன பண்ணணும், ஒரு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போகிறது, அப்படி ஒரு மரபு இருக்குது. இல்லாட்டி போனால் வீட்டிலேயே வந்து ஒரு வாழை இலையில ஒரு அரிசியை வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கலசத்தை வச்சு அதுக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன பிளேட்டில் வெள்ளியாலேயோ செம்பினாலேயோ செய்யப்பட்ட ஒரு நாக உருவத்தை பிரதிஷ்டை பண்ணி, அப்படி இல்லாட்டி ஒரு மஞ்சளை கட்டி அதையே நாக தேவதையாக பிரதிஷ்டை பண்ணி, ஏன்னா நாகாபரணம் என்பது கையில அணிவது. நீங்க ரட்சாபந்தனம் என்று சொல்லுவாங்க, பெருமாளுக்கே ரட்சாபந்தனம் கட்டுவாங்க. கட்டும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்ட நாகங்களையும் அதில் பிரதிஷ்டை பண்ணுவாங்க.
இதே மாதிரி நம்ம அஷ்டநாகங்களை நினைக்க வேண்டும். ஆதிசேஷன்ல ஆரம்பிச்சு வாசுகி, தட்சகன், குளிகன், சங்கன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன் என்னட்டு அஷ்டநாகங்களையும் நினைத்து செய்கின்ற பூஜை தான். இதனுடைய விளைவு என்ன என்று சொன்னால் நாகதோஷங்கள் போகும். நாகதோஷங்கள்ங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. ராகு கேது தான் நாகதோஷம்ங்கிறோம். ராகுங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமானது, கேது என்பது மறைந்திருக்கக்கூடியது. அது வெளி, இது உள். நமக்கு பகையாக வெளிப்பகை உள்பகை என்று இரண்டும் இருக்கும். கேது கெட்டுவிட்டால் மனம் கெட்டுவிடும், ராகு கெட்டுவிட்டால் வெளிப்புற சூழ்நிலைகள் எல்லாம் கெட்டுவிடும். அவ்வளவுதான் அதுல இருக்கக்கூடிய விசேஷம். இது ரெண்டும் சிறப்பாக இருக்க வேண்டும். இது ரெண்டும் கெட்டுவிட்டாலே ஒரு மனிதனுக்கு திருமண தடை ஏற்படும், குழந்தை பாக்கியம் இல்லை, அன்பே இல்லை, அவன்கிட்ட மகிழ்ச்சி இல்லை, அவன் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்கிறான்னா அவனுடைய இல்லறம் நல்லறமாகவா இருக்கும்? அதுதான் வேலை செய்யும். அது இன்டர்னலாக பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஆர்கான், ஏதாவது அதனுடைய வீரியம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வீரியங்கள் எல்லாம் பாதிக்கின்ற பொழுது அவர்களுக்கு குழந்தை பிறப்பு தடைபடும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஜோதிடத்தில் 1000 சொல்லுவாங்க, நீங்கள் அதை தூக்கி தூர தள்ளுங்க. இதுதான் உள்ள நடக்கக்கூடியது. உள்ளும் புறமும் வாழ்க்கை என்பது இது. அதனால தான் அகம் புறம்னுட்டு வச்சான். இது சிறப்படைய வேண்டும் என்றால் இந்த நாக பூஜையை பண்றோம். பர்டிகுலர்லாம் மாங்கல்ய தோஷம் நீக்குவதற்கு, சுமங்கலித்தன்மை அதிகரிப்பதற்கு இந்த பெண்கள் இந்த விழாவை செய்கின்றார்கள், உற்சவத்தை செய்கின்றார்கள். கொஞ்சம் நல்லா உபவாசம் இருந்து பால் வாங்கிட்டு போய் ஏதோ ஒன்று கோயிலுக்கு தரணும் இல்லையா, பால் வாங்கிட்டு போய் அந்த புத்துல பாலை ஊற்றி ஒரு மண்ணில் படுற மாதிரி ஊற்றி ஒரு பூஜை பண்ணி தூபதீபங்களெல்லாம் காமிச்சு பூவை போட்டு குங்குமத்தை எடுத்துக்கிட்டு அங்கே சரடு இருந்தால் அந்த சரடை எடுத்து கட்டிக்கிட்டு அவர்கள் அந்த பூஜையை நடத்துகின்றார்கள். இது நாக பஞ்சமி. அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு சாதாரண ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கு. என்ன இது? பாம்பின் தலைவனான அந்த ஆதிசேஷனுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு காயத்ரி மந்திரம். சகச சீர்ஷாய வித்மகே. சீர்ஷமனா தலை, சகசமனா ஆயிரம், ஆயிரம் தலைகளுடைய ஆதிசேஷனே. சகஸ்ர சீர்ஷாய வித்மகே விஷ்ணு தல்பாய தீமகி தன்னோ ஆதிசேஷ பிரச்சோதயாது. அவ்வளோதான் மந்திரம். இந்த மந்திரம், இந்த காயத்ரியை நம்ம ஜபிச்சாலே போதும் இல்லையா? நாகதேவதையே எங்கள் நல்வாழ்வுக்கு அருள்வாய். ஒன்றும் தெரியாட்டி போனால் கைகூப்பி சரண்டர் ஆகிட்டா போதும், விஷயம் முடிஞ்சு போச்சு. இது ஒரு விதம். கருட பஞ்சமி அன்னைக்கு இருக்குது இல்லையா? அந்த கருட பஞ்சமிக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? கருட பஞ்சமிங்கிறது புள்ளரையன் என்பதனாலே அன்னைக்கு சாயங்காலமாக வீட்டில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து எல்லா இடத்துலையும், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெருமாள் வாகனமாக இருக்கிறதால பெருமாள் படத்தை வச்சாலே ஆதிசேஷனையும் நம்ம, அதாவது நாகபஞ்சமி கருட பஞ்சமி ரெண்டும் சேர்ந்து புட்டுகராக கொண்டாடுற மாதிரி அர்த்தம். ஏன்னா ரெண்டும், ஒன்று வாகனம், ஒன்று வந்து படுக்கை. இது இந்த பெருமாளுக்கே தூபதீபம் காமிச்சா வேதத்தினுடைய தலைமகனாகிய பெருமாளுக்கு வந்து வேதமாகிய கருடன் வாகனமாக இருப்பதனாலே ரெண்டையும் சேர்த்து வழிபட்ட மாதிரி, வேதம் வேதத்தினுடைய பொருள், இது ரெண்டையும் சேர்த்து வழிபட்ட மாதிரி ஒரு தூபதீபம் காமிச்சு ஒரு நெய் விளக்கு வச்சு கருடனுடைய கருட காயத்ரி இருக்கு, இல்லையா? கருடனுக்கு வேண்டிய மந்திரங்கள் எல்லாம் நிறைய இருக்கு, ஸ்தோத்திரங்கள் இருக்கு, அவைகளெல்லாம் தெரிஞ்சா சொல்லலாம். அப்படி இல்லாட்டி போனா கருடனுக்கு இருக்கிற காயத்ரி மந்திரம், ஓம் தத் புருஷாய வித்மஹே சொர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை மட்டும் ஜபிச்சா போர். அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிகப்பு கயிறில் ஒரு 10 முடிச்சு போடுவாங்க, தசை முடிச்சு. அதை போட்டு அந்த படத்தில் படைச்சி தூபதீபங்களெல்லாம் காமிச்சு இனிப்பு பட்டங்கள் வைத்து படைத்து, இந்த சக்கரை பொங்கல், இந்த பால் பாயசம் இதெல்லாம் வச்சு படைச்சி, அதுக்கப்புறம் இந்த பூஜை முடிஞ்ச உடனே அதை எடுத்து காப்பாக கட்டிப்பாங்க. அப்போ நமக்கு கெட்ட சொப்பனங்கள் வராது, நம்ம எதிர்மறை சக்திகளெல்லாம் நம்மை விட்டு விலகும், நம்முடைய ஆற்றல் ஓங்கும், பலவிதமான சுபகாரிய தடைகள் விலகும். அதுக்கு ஏற்ற நாள் தான். அதோட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போனால் அது இன்னும் ரொம்ப விசேஷம். அங்கே போய் அந்த பெருமாளை வணங்கி, தாயாரையும் வணங்கி, இந்த பிரகாரத்தை வலம் வந்து இந்த கருட காயத்ரியை சொல்லிக்கிட்டே நம்ம ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு பெரிய பலன், நன்மை நமக்கு தானாக வந்து சேரும். அதுக்கு தான் இந்த கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும். சில பேர் மொத நாளே சதுர்த்தி வியாழக்கிழமை கொண்டாடுவாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படி உட்கார்ந்தா இந்த நாகத்துக்கு புத்துக்கு பால் ஊத்துறது இதெல்லாம் நீங்கள் வியாழக்கிழமை வச்சுக்கிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமியை கொண்டாடுங்க. எல்லா நாளும் நமக்கு திருநாள் தானே.